ஹே ஜானிஸ், உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு?
ஆமாம் ஆமாம், உன்னையும் தான்.
நீ என்ன இந்த பக்கம்?
நாளைக்கு இருக்கிற மேக்ஸ் எக்ஸாமுக்கு நான் பென்சில், எரேசர் எல்லாமே வாங்க போயிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா?
நீ படிச்சிட்டியா தீப்தி?
சே சே, நானாவது படிக்கிறதாவது.
ஆனால் இந்த பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கில் உன்னோட மார்க்கை காட்டுவாங்களே.
எனக்கு தெரியும், நீ மூடிட்டு கிளம்பு.
உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு.
வந்துட்டா, அட்வைஸ் பண்ண வந்துட்டா. நானே முடி கொட்டுதுங்கிற கவலையில இருக்கேன். சரி, முடிக்கு தேய்க்கிறதுக்கு ரெண்டு வேப்பலையை பறிச்சுட்டு போவோம். ஐயோ, இவ்வளோ ஹைட்ல இருக்குது. நான் இனி எதை முடிக்கு போட்டு குளிக்கிறது? ஐயோ, முடி போய்கிட்டே இருக்குதே. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஏன்டி இதே ஹேர் ஸ்டைல ஸ்கூலுக்கு வரேன்னு கேட்குறாங்க. பின்ன 4 முடியை வச்சுட்டு 40 ஹேர் ஸ்டைலாக பண்ண முடியும்? சரி, வீட்டுக்கே போவோம். வெளியில என்னம்மா காத்தடிக்குது? அநேகமா நாளைக்கு ஸ்கூல் லீவுன்னு நினைக்கிறேன். ஐயோ பசிக்குதே. சரி, வீட்டில் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் இருக்குதான்னு பார்ப்போம். அம்மா.
ஆ சொல்லு தீப்தி.
அம்மா, எனக்கு பசிக்குதுமா. கிச்சன் ஏன் இவ்வளோ க்ளீன் பண்ணி வச்சிருக்கீங்க? எப்பவுமே க்ளீனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் பண்ணி தாங்க.
தலை வலிக்க வலிக்க நான் க்ளீன் பண்ணியிருக்கேன், உனக்கு ஒரு ஸ்நாக்ஸ் தான் குறை. சரி, உனக்கு என்ன வேணும் சொல்லு.
சாண்ட்விச்.
ஐயோ பிரெட் இல்லையம்மா.
ஓ, வடை, பஜ்ஜி அந்த மாதிரி.
ஐயோ மாவு இல்லையம்மா.
ஓஹோ, முட்டை இருக்கா? முட்டை, கோழி முட்டை.
முட்டைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது. நாளைக்கு உனக்கு மேக்ஸ் எக்ஸாம்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்மா.
இப்போ வர வர எதுவும் என்கிட்ட சொல்கிறதில்ல. இழிச்சது போதும், போய் படி. ஏன் என்னாச்சு?
பசிக்குதுமா.
சரி, கடைக்கு போய் 5 முட்டை வாங்கிட்டு வா.
இதோ போயிட்டு வரேம்மா.
ஹே தீப்தி.
எவா அது? ஏ பிங்கி, நீ என்ன இங்க பண்ற?
வெளியில் ஏதாச்சும் சாப்பிடலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா?
நீ எங்கே போகிற? ஆமாம், படிச்சிட்டியா?
ஏன் எல்லாரும் இதையே என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? இன்னைக்கு காலையில தான் ஜானிஸை பார்த்தேன். என்னம்மா சீன் போடுறா? ஏதோ கடைக்கு பென்சில் ஷார்ப்னர் வாங்க போறதா சொன்னா. ஏதோ நாளைக்கு எக்ஸாம்ல கிழிச்சு தள்ளுறது மாதிரி. ஏன் நம்மளுக்கெல்லாம் நம்ம அம்மா அப்பா வாங்கி தர மாட்டாங்களா? 5 ரூபாய் பென்சில் வாங்குறதுக்கு இவ்வளோ சீனு.
அவ படிக்கிறவா, அவ சீன் போட வேண்டியதுதான். ஆனால் நம்மளாம் அப்படியா?
அதுவும் சரிதான்.
சரி, எங்கே போகிற?
ஐயோ மறந்துட்டேன், அம்மா 5 முட்டை வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ஓ அப்படியா? நான் அந்த புதுசாக ஓப்பன் பண்ண கடையில் சாப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
ஏது இந்த கடையா?
ஆமாம் ஆமாம், இங்கே இருக்கிற பீட்சா பர்கர் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீயும் முடிஞ்சால் டேஸ்ட் பண்ணி பாரு.
டேஸ்ட் பண்ணி பார்க்கணுமா? இந்த ஓனரோட வீட்டுக்கு நான் ஒருக்கா போயிருக்கேன். அப்போ அவர் சமைச்சிட்டு இருந்தாரு. அப்போ அவர் இந்த அம்மா டேஸ்ட் பண்ணி பாருன்னு தந்தாரு. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேனா வேற லெவல்ல இருந்துச்சு. அப்புறம் நான் தான் அவங்க கிட்ட ஒரு கடை ஆரம்பிங்கன்னு ஐடியா கொடுத்தேன். அவர் என்னடானா இந்த இடத்துல கடை போட்டு வச்சிருக்கிறாரு. அப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இங்க வந்து எப்படிலாம் இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு போனேன்.
கடையை திறந்து 3 நாள் தான் ஆகுதுன்னு சொன்னாங்க.
<laughs> 3 நாளா? அப்படியா சொன்னாரு? ஐயோ மாட்டிக்கிட்டேன் போல.
அது அவர் வயசானவர்ல, அதான் எல்லாம் மறந்துருப்பாரு. 3 நாளா? 3 நாள்.
ஓ சரி சரி, நீ பெரிய ஆளு தான் போ. சரி பாய் தீப்தி, நான் வீட்டுக்கு போகிறேன்.
அப்படியே போயிடு. ஊரு ஊரா போய் சாப்பிட மட்டும் தெரியும் இவளுக்கு. சாப்பிட்றது மட்டும் இல்லாம என்னெல்லாம் சாப்பிட்டேன்னு வேற சொல்லிட்டு போறான். ஏன் நம்மளுக்கு காசு தான் நம்ம வாங்க மாட்டோமா என்ன? சரி முட்டையை வாங்கிட்டு கிளம்புவோம். இவன் பெயர் தான் சின்சானே, குறும்பு செய்ய நான் பிறந்தேனே.
கொஞ்சம் உன் கேவலமான வாய்ஸை வச்சுட்டு மூடிட்டு இருக்கிறியா?
போறாமடா உனக்கு.
ஐயோ அம்மா முடியல. உன் கூட இருந்தால் எனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிரும். நான் போய் படிக்க போகிறேன்.
மூடிட்டு கிளம்புடா.
தீப்தி சாப்பாடு ரெடி ஆகிட்டு சாப்பிடவா?
இதோ வரேம்மா. ஐயோ என் ஆத்தா என்னெல்லாம் செஞ்சதோ தெரியலையே. வாசனை தொலைக்குது. எல்லாத்தையும் ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். டேய் முள்ளுப்பாண்டி, அது என்னோட பிளேஸ்டா.
உன் பிளேஸ்ன்னு எழுதி வச்சிருக்கா என்ன?
அட முள்ளுப்பாண்டி காமெடி எல்லாம் பண்ணுது. மூடிட்டு எழும்பி போடா.
முடியாது, நான் அங்கே தான் இருப்பேன்.
அம்மா பிரவீனை பாருங்க.
பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
ஐயோ என் தாய்க்குளம் வேற காமெடி பண்ணுதே. ஆனா என்ன கேட்க தான் முடியல. டேய் தள்ளுறா, அது என்னோட பிளேஸ்டா.
சரி சரி, சண்டை போடாமல் இருங்க, நான் சாப்பிட்றதுக்கு கொண்டு வரேன்.
அப்புறம் பாத்துக்கிறேன். ஹாய், சாப்பாடு வந்துடுச்சு.
என் ஃபோன் ரிங் ஆகுது, நான் போய் பேசிட்டு வரேன். ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருந்து சாப்பிடுங்க. வாவ், செம டேஸ்ட்டாக இருக்கும் போலயே. இது ஃபுல்லாக எனக்கு தான்.
என்னது கடைக்கு போய் முட்டை வாங்கிட்டு வந்தது நாடா?
சரி அப்போ நீ என் காலில் விழு தரேன்.
தோடா வந்துட்டான்.
சரி அப்போ உனக்கு வேணாமா?
வரேன் இரு.
இந்தா என் காலு.
ஐயோ தொட்டுட்டேன், போதுமா?
<laughs> பரவாயில்ல பரவாயில்ல, சோத்துக்காக என்னன்னாலும் பண்ணுவ போலயே.
மூடிட்டு குடுடா, பசிக்குது.
சரி இந்தா.
<laughs>
சரி நான் படிக்க போகிறேன்.
அப்படி என்னத்தை தான் படிப்பானோ? சரி நம்ம சாப்பிட்டு படுப்போம். இதுதான் உலகம். நாளைக்கு எக்ஸாமு, என்ன படிக்கணும் கூட தெரில. புக்ஸை மட்டும் எல்லாரும் பார்க்குற மாதிரி அடுக்கி வச்சிருக்கேன். அது என்னென்ன புக்குன்னு யாராச்சும் சொல்லி தந்தா நல்லா இருக்கும். நாளைக்கு மேக்ஸ் எக்ஸாமுக்கு என்ன பண்ண போறேன்னு தெரில. அட்லீஸ்ட் நாளைக்கு மேக்ஸ் எக்ஸாம்னாச்சும் தெரிஞ்சதே, அதே போதும் நம்மளுக்கு. சரி தூங்குவோம். Good night. யாராச்சும் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு போங்கப்பா. என்ன ஆஃப் ஆயிடுச்சு? சரி குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ்.